ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த மூன்று தன்மைகள் யாரிடத்திலே இருக்கிறதோ அவர்கள் ஈமானுடைய சுவையை சுவைப்பார்கள். அதில் ஒரு தன்மை, ஒருவரை நேசித்தால் அது யாராக இருந்தாலும், உங்கள் தந்தை, உங்களுடைய தாய், உங்களுடைய மனைவி, உங்களுடைய குழந்தைகள், உன் சகோதரன், உன் தோழன், உன் நண்பன், உன் சமூகத்தில் இருக்கக்கூடியவர்கள் அல்லது அல்லாவிற்காக இருக்கக்கூடியவர்களில் யாரை நீங்கள் நேசித்தாலும் அல்லாவிற்காக நேசித்தால் அவர்கள் ஈமானுடைய சுவையை சுவைப்பார்கள் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹ் நாளை மறுமையில் அர்ஷின் நிழலை கொடுப்பான். சூரியன் ஒரு மைல் தூரத்திலே இருக்கும் போது நரக நரகம் எழுபதாயிரம் கடிவாளங்களோடு, ஒவ்வொரு கடிவாளத்திற்கும் எழுபதாயிரம் மலக்குகளோடு நரகம் இழுத்து கொண்டு வரப்படும் படும் போது அல்லாஹ் அழைத்து சொல்லுவான், இன்றைய தினம் எனக்கு நிழல் நிழல் அளிக்கப்படுகிறது. யாருக்கு? எனக்காக நேசித்தவர்களுக்கு, எனக்காக நேசம் கொண்டவர்களுக்கு.